என்னை மதுரைக்கு வரவழைத்தது முருகன் அந்த வெற்றிவேல் முருகனுக்கு என்னை வளர்த்தது முருகன் அந்த வீரவேல் முருகனுக்கு எனக்கு துணிச்சல் தந்தது முருகன் அந்த சுரவேல் முருகனுக்கு மதுரைக்கும் முருகனுக்கும் நெருக்கம் அதிகம் முருகனின் முதல் அறுபடை வீடும் கடைசி அறுபடை வீடும் மதுரையில் தான் உள்ளன மதுரை என்பது மீனாட்சி அம்மன் பட்டினம் மீனாட்சி அம்மன் தாய் பார்வதியின் அம்சம் எனவே முருகனின் தாயாரும் மதுரையில் தான் உள்ளார் முருகனின் தந்தை சிவபெருமான் முதல் சங்கத்துக்கு தலைமை மதுரையில் தான் இருந்தார் எனவே இந்த மதுரையில் இருக்கிறார் தந்தியம் இருக்கிறார் மகனும் இருக்கிறார் அப்படின்னா மதுரை மக்கள் எத்தனை புண்ணியம் பண்ணி இருக்க வேண்டும் அந்த புண்ணியத்தின் விளைவாக பசும்போன் முத்துராமலிங்க தேவர் அவதரித்தார் தென் தமிழ்நாட்டின் மாப்பெரும் தலைவர் பசும்போன் முத்துராமலிங்க தேவர் முருகனின் அவதாரமாக கருதப்படுகிறார் அவர் சிலைக்கு அருகே மயிலும் வைக்கப்பட்ட உள்ளது தேவர் மூலம் மனித உறவில் முருகன் வாழ்ந்தார் அந்த பசும்போன் முத்துராமலிங்க தேவரை தாழ்பணிந்து வணங்குகிறேன் இப்போது மதுரையில் நடத்த ஒரு நிகழ்வை சொல்லப் போகிறேன் இன்று மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போறோம் அருளை பெருக்கிறோம் குங்குமம் பெருக்கிறோம் பிரசாதம் கிடைக்கிறது ஆனால் இந்த தலைமுறைக்கு தெரியாத ஒரு விஷயத்து சொல்ல போகிறேன் ஒரு காலத்தில் மதுரையே இருண்டு கிடந்தது நமக்கு ஒளி கொடுக்கும் மீனாட்சி அம்மன் கோயிலில் ஒளி இல்லை நமக்கு சிந்தூர் கொடுக்கும் மீனாட்சி அம்மன் கோயிலில் சிந்தூர் கொடுக்க ஆள் இல்லை எந்த ஒளிப்பாடும் இல்லை கோயில் நொறுங்கி போய் இருந்தது ஏன் தெரியுமா பதினாலாம் நூற்றாண்டு தொடக்கத்தில் மதுரையை மாலு கபூர் லூட் பண்ணினான் அதன் பிறகு அறுபது வருஷங்களுக்கு மீனாட்சி அம்மன் கோவிலில் விளக்கு இல்லை மீனாட்சி அம்மன் கோயில் மூடப்பட்டிருந்தது அது மதுரையின் இருண்ட காலம் பதினாலாம் நூற்றாண்டின் முடிவில் மதுரையில் மீண்டும் ஒளி பிரிந்தது அந்த ஒளி விளக்கை ஏற்றி வைத்தார் விஜயநகர் இளவரசர் குமார கம்பனன் இதுல இருந்து என்ன தெரிந்தது நமது நாட்டு நம்பிக்கைக்கு அழிவில்லை அதம் யாராலும் அழிக்க முடியாது நமது கலாச்சாரம் ரொம்ப ஆழமானது நம்மை அசைக்க யாராலும் முடியாது இருந்து காஷ்மீர் வரை நமது அறம் ஆழமாக இருந்தது அது இன்றும் ஆழமாக இருக்கிறது இனியும் ஆழமாக இருக்கும் இதுதான் இந்த தெய்வீக பூமியின் பலம் முருகனின் வடிவத்தில் நமது அறம் தொடர்ந்து தலைக்கிறது அறம் என்பது என்ன உலகை தீமை சூழும் போது அதை அறுப்பது அறம் எல்லோரையும் சமமாக பார்ப்பது அறம் தீவர்களை செய்வது அறம் தீவர்களை வதம் செய்வது அறம் அதன் பெயரே புரட்சி அது செய்பவரே புரட்சி தலைவர் எனவே உலகின் முதல் புரட்சி தலைவர் முருகன் பெருமாள் நம்ம எல்லோரும் இங்கே வந்தது ஒரே ஒரு கடவுளுக்காக புரட்சி தலைவர் முருக பெருமானுக்காக உலகின் முதல் புரட்சி தலைவருக்காக அநீதியை அழித்தலால் அழித்தால் அவர் புரட்சி தலைவர் சமமாக நடித்ததால் அவர் புரட்சி தலைவர் அந்த வெற்றிவேல் முருகனுக்கும் அந்த வீரவேல் முருகனுக்கு அந்த முருகனுக்கு ஒரு கட்சி தலைவர் கேட்கிறார் முருகன் மாநாட்டும் ஏன் தமிழ்நாட்டில் நடத்துகிறீர்கள் யூபிஎல் குஜராத்தில் நடத்த வேண்டியதுதானே என்று கேட்கிறார் இதன் மூலம் பிரிவினை செய்ய பார்க்கிறார் இது போல் சில கேட்கிறார்கள் இன்று முருகை நோக்கி கேட்கிறார்கள் நாளை சிவபெருமானை பார்த்து கேட்கலாம் அம்மனை பார்த்து கேட்கலாம் இந்த சிந்தனை மிக மிக ஆபத்தானது அதை பற்றி சொல்கிறேன் இந்த சிந்தனை ரொம்ப காலமாக இருந்தது அது பற்றி சொல்கிறேன் நான் பதினான்காவது வயதில் செபரிமலைக்கு போனவன் தைப்பூசத்துக்கு திருத்தணிக்கு போவதை பார்த்தவன் நான் சென்னை மயிலாப்பூர் படித்த போது நெற்றியல் பட்டையுடன் ஸ்கூலுக்கு போனவன் சிறிது காலத்திலே மாற்றம் தெரிந்தது அடுத்த பத்து ஆண்டுகளில் நெற்றியல் விபூதி பூசுவதை கேள்வி கேட்டார்கள் எனவே என் பதினான்காவது வயதிலேயே இந்த விதமான கேள்விகளை எதிர்கொண்டவன் எல்லோருக்கும் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் அதை நாம் பெருத்துப்படுத்தவில்லை காரணம் நம் இந்துக்கள் செக்குலரிஸ் ஒரு கிறிஸ்தவர் கிறிஸ்தவராக இருக்கலாம் ஒரு முஸ்லிம் முஸ்லிமாக இருக்கலாம் ஆனால் ஒரு ஹிந்து ஹிந்துவாக இருந்தாலே இருந்தாலே இவர்களுக்கு பிரச்சனை ஒருவன் ஹிந்துவாக இருந்தால் இருந்துவிட்டால் ஒருவன் ஹிந்துவாக இருந்து விட்டால் அவன் மதவாதி இதுதான் இவர்களது போலி செக்குலரிசம் என் நம்பிக்கையை கொண்டாட எனக்கு உரிமை உள்ளது அதை கேட்க நீங்கள் யார் உங்கள் நம்பிக்கையை உங்கள் நம்பிக்கையை நாங்கள் கேள்வி கேட்கவில்லை அதே நாகரிகத்தை நீங்கள் கடைபிடியுங்கள் என் மதத்துக்கு மரியாதையை கொடுக்கு கொடுக்க விட்டாலும் பரவாயில்லை அவ மரியாதையை செய்யாதீர்கள் முருகனை முருகனை பற்றி கேட்க கேள்வி கேட்கும் நீங்கள் முருகனை பற்றி கேள்வி கேட்கும் நீங்கள் அரேபியாவில் இருந்து வந்த மதங்கள் பற்றி இதே கேள்வியை நீங்க கேட்க முடியுமா அதற்கான துணிச்சல் உங்களுக்கு உண்டா அது நாளா சொல்றேன்

முருகன் தமிழ் கடவுள் ஆனால் அவர் எல்லா இடத்திலும் இடித்திலும் பறந்து இருக்கிறார் வட இந்தியாவில் கார்த்திகேயராக ஆந்திராவிலும் கர்நாடகத்திலும் சுப்பிரமணியராக தமிழ்நாட்டில் முருகராக இருக்கிறார் முருகப்பெருமான் உலகம் முழுதும் பறந்து இருந்தாலும் அவரது பாதம் தமிழ்நாட்டில் ஊன்றி இருக்கிறது எனவே அவரது மண்ணை வணங்குகிறேன் அதனால்தான் முருகப்பெருமானுக்கு மதுரையில் மாநாடு நடக்கிறது அதனால்தான் இந்த மாநாட்டுக்கு நாம் எல்லாமே வந்திருக்கிறோம் இங்கு சிலர் நிற நிறத்தை வைத்து அரசியல் செய்கின்றனர் நமக்கு நிறத்தில் எந்த பேதமும் இல்லை நமக்கு நிறத்தில் எந்த பேதமும் இல்லை கிருஷ்ண பகவான் கருப்பு காளி மாதா கருப்பு நாம் நிறத்தின் வழியாக பார்ப்பதில்லை அகத்தின் வழியாக பார்க்கிறோம் ஆனால் இங்கு கருப்பு நிறத்தை வைத்து கடவுளை சீண்டும் கூட்டம் உள்ளது நம்மை இணைக்கும் முருகனை சீண்டி பார்க்கிறது ஒரு கூட்டம் கந்த சஷ்டி கவசத்தை கிண்டல் செய்தனர் அவர்களுக்கு கிண்டல் செய்யும் உரிமை உள்ளது அந்த உரிமையும் ஜனநாயகம் கொடுத்துள்ளது அவர்கள் என் கடவுளை கேலி செய்தனர் என் கலாசாரத்தை கேலி செய்தனர் என் பண்பாட்டை கேலி செய்தனர் என் பார்வையை என் பார்வையை கேலி செய்தனர் கேட்டால் இதுதான் செக்குலரிசம் என்பார்கள் மற்றவர்கள் நம்பிக்கையை கொச்சைப்படுத்த அவர்கள் யார் முருகனை கேள்வி கேட்க அவர்கள் யார் அறத்தை அசைத்த பார்க்க அவர்கள் யார் அவர்களால் மற்ற மதங்கள் பற்றி இது போல பேச முடியுமா அரேபியாவில் இருந்து வந்த மதங்கள் பற்றி அவர்களால் இப்படி பேச முடியுமா நம் மதத்தை பற்றி மட்டும் ஏன் இப்படி பேசுகிறார்கள் நாம் அமைதியானவர்கள் எல்லாவற்றையும் சகித்து கொள்ள கூடியவர்கள் மீனாட்சி அம்மன் கோவில் அறுபது ஆண்டுகள் மூடு கிருந்தும் பார்த்து கொண்டுதானே இருந்தோம் அந்த துணிச்சலால் பேசுகிறார்கள் பொறுமை என்பது கோழைத்தனம் அல்ல இங்கு உள்ள முருக பக்தர்கள் அணை வரும் இங்கு உள்ள முருக பக்தர்கள் அணை ஒரு பார்வை பார்த்தாலே போதும் ஒரு பார்வை நம்ம கடவுள் திட்டது கூட்டம் நம்ம கடவுள் திட்டது கூட்டம் காணாத கூட்டம் ஆகிவிடும் சிவபெருமானை கண்ணை திறந்த பூமி இது இன்று இந்த கூட்டம் வரும் நாளை இன்னொரு கூட்டம் வரும் எத்தனை நாள் பொறுப்பது முருகனை பற்றி இழிவாக சொன்னால் உங்கள் இதயம் நொறுங்க வேண்டாமா நீங்கள் துடிக்க வேண்டாமா பதற வேண்டாமா நம்மை காப்பாற்றும் முருகனை நாம் காப்பாற்ற தேவையில்லை ஆனால் நம்மை காப்பாற்றுவதற்கு கைமாறு செய்ய வேண்டாமா நன்றியை காட்ட வேண்டாமா நம்பிக்கையை சொல்ல வேண்டாமா இந்த இந்த மாநாட்டிலேயே இப்போது ஒரு முடிவுக்கு வருவோம் எப்படி மின்னல் கண்களை குருடாக்கமோ எப்படி காற்றாற்று வெள்ளம் கரைகளை உடைக்கமோ அது போல பொங்குவோம் நான் உங்களுக்கு கூவல் விடுக்கிறேன் அநீதியை தட்டி கேட்க திருளுவோம் அறத்தை காக்க அனைவரும் எழுவோம் முருகநீதியை காப்பாற்ற புறப்படுவோம் இந்த இந்த முருகுப்படை திறது கூட்டத்தை இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் அன்பு என்பது பலவீனம் அல்ல அது துணிவின் அடையாளம் வீரத்தின் ஆன்ம வெற்றியின் படிக்கட்டு அன்பால் இணைவோம் ஆவேசத்தால் வெல்வோம் சூரபத்மனை வதம் செய்த புரட்சி தலைவர் பாருங்கள் இது கலியுகம் முருகன் நேரில் வரமாட்டார் நாமே முருகனின் உணர்வாக மாறுவோம் நாச சக்திகளை நிர்மூலம் செய்வோம் இந்தியா அரசமைப்பு சட்டம் நமது அறத்தை காக்கிறது அரசமைப்பு சட்டம் இல்லாத காலத்தில் மாலிக் கபூர் வெறியாட்டம் போட்டான் ஆனால் கடந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக அரசமைப்பு சட்டம் இருக்கும்போதே ஒரு கூட்டம் ஆடுகிறது காரணம் நாசசக்திகளை ஆரம்பத்திலேயே கிள்ளி எறியாமல் விட்டுதான் மகாகவி பாரதி சுந்தர தெலுங்குன்னு சொல்லியிருக்கார் அந்த தெலுங்குல ஒரு ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிடம் பேச என்னை அனுமதிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் இது சொல்றதுக்கு முன்னாடி செக்குலரிசம் பற்றி சொல்றேன் நம்ம நாட்டில் செக்குலரிசம் இஸ் எ கன்வீனியன் வேர்ட் ஃபார் லாட் ஆஃப் பீப்புள் இன் அவர் கண்ட்ரி ஸ்பெசிபிகலி

That is the definition of secularism of our country. Atheist of our country. This is the issue of our country. Secularism, one other. secularism means no discrimination against anybody in the name of religion. Now, secularists, one day, no discrimination against anybody in the name of religion except Hinduism. எக்ஸப்ட் ஹிந்து கல்ச்சர் ஹிந்து கல்ச்சர் பண்ணிட்டேன் ஹிந்து தர்ம இந்த நாட்டிகர் கூட்டத்துக்கு செக்யூலரி கூட்டத்துக்கு அரசமைப்பு சட்டம் கொடுத்த ஒன் கிரேட் வெப்பன் இஸ் அது ஸ்பீச் பேச்சு சுதந்திரம் இஷ்டத்துக்கு பேசுறது நம்ம கடவுளும் திட்டுறது பழக்கம் ஆயிடுச்சு அவர்கள் கடவுள்னு திட்டினாலும் நம்ம எல்லாரும் கோவப்படக்கூடாது கவலைப்படக்கூடாது ஏன்னா அது பேச்சு சுதந்திரம் அவர் திட்டே இருப்பாங்க நம்ம மட்டும் நிம்மதியாக இருக்கணும் ஏன்னா நீங்கள் இந்துக்கள் இது மாறணும் திஸ் ஹேஸ் டு சேஞ்ச் if this does not change it would be very difficult to sustain our religion our dharma anywhere in our country being a hindu i am not a fanatic hindu i am a committed hindu i respect islam i respect christianity only na kekar denana డోంట్ డిస్రెస్పెక్ట్ మై హిందూ ధర్మ నమ్మ అరంపతి నీకు ఎదుమే చల్లాది దిస్ ఈస్ మై ప్లీడి రెండు వేల పద్నాలుగులో నేను ఒక పార్టీ ప్రారంభించినప్పుడు తెలంగాణ హైదరాబాద్లో ఆ రోజు నేను అనుకోలేదు ఏథెన్స్ కంటే పురాతనమైన నగరం అయినా మధురైలో ఇన్ని లక్షల మంది జనం మధ్య తమిళ్లో నేను గౌరవించే నా తమిళనాడులో నేను పెరిగిన తమిళనాడులో నేను ఇష్టపడే తమిళ సంస్కృతి నాకు సంస్కృతి బీజాలు పోసిన తమిళనాడు తమిళ్ భాష వీటన్నిటిలో నేను ఒకరోజు ఇక్కడికి వచ్చి எந்தமந்தி குருவுல மத்திய இப்ப பெண்ண பெற்ற இன்னும் லட்சம் மந்திரி பிரஜல மத்திய நே இல்ல ரோஜுக்கடி வணிப்படி ஊகிச்சலை ஐ ஹோப் யூ கேன் ட்ரான்ஸ்லேட் நான் ரெண்டாயிரத்தி பதினாலில் நான் ஒரு கட்சியை ஆரம்பிக்கும் பொழுது நான் ஹைதராபாடில் தெலங்கானாவில் அரசியல் செய்யும் பொழுது நான் வளர்ந்த தமிழ்நாட்டில் நான் படித்த தமிழ்நாட்டில் ஒரு ஆன்மீக பூமியான ஏதென்ஸ் நகரத்திற்கு தொன்மையான நிகரான ஒரு மதுரை மாநகரில் நான் இந்த மாதிரியான இந்துக்களுக்கான ஒரு கூட்டத்தில் என்ன ஒரு சிறைப்பழ அழைப்பாளராக சிறப்பு அழைப்பாளராக என்னை அழைத்து இப்படி நீங்கள் கௌரவிப்பீங்கன்றதை நினைச்சு கூட பார்க்கல அப்படின்னு சொல்றார் சபா பிராரம்பிச்சுனப்படும் నేను ఒక నాకు ఇష్టమైన ఒక తెలుగు కవి ఆయన చదివాను అది ఎందుకంటే నాకు సుబ్రహ్మణ్య భారతి గారి అచ్చెమెల్లె అచ్చమిల్లె పోయి గుర్తొచ్చింది అదేంటంటే ఇల్లేమో దూరం అసలే చీకటి గడ అంధకారం చేతిలో దీపం లేదు దారంతా గోతులు లోయలు కానీ ధైర్యమే ఒక అవసరం இது தமிழ்ல கொந்த செடி கரெக்டை மெல்லி சார் கரெக்ட் செய்ய பாதையோ இருட்டு கையிலே கையிலே விளக்கு இல்லை வீடோ நெடுந்தொலைவில் வழி முழுவதும் மேடு பல்லம் மனதில் துணிச்சில் தவிர வேறு இல்லை அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே என்று மகாகவி பாரதி பாரதி சொல்வாரே அதுதான் துணைக்கு வந்தது அச்சமில்லை அச்சமில்லை என்று நம்முடைய பாரதியார் கூறினார் அதை எப்படி என்றால் வீடு தூரத்தில் இருந்தது ஆனால் கண்ணுக்கு தெரியவில்லை இருட்டாக இருந்தது மேடு பள்ளங்கள் நிறைய இருந்தன ஆனாலும் தைரியம் ஒன்றே அதைக் கொண்டு அந்த இடத்தை சேர முடிந்தது அதைத்தான் அவர் అచ్చమల్లై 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 ఎోడు నమ్మకొంటాల్ ఏదైనా వెళ్ళి అడగడం అది తిరుతీ చొలుతున్నారు నేను ఈరోజు ఇలా నిలబడగలుగుతున్నాను అంటే నాకు మురుగన్ సుబ్రహ్మణ్యన్ మురుగన్ చూపించిన దారి ఆయనకి నా మీద నా పరమైన భక్తి ఆయన చాపించిన ఆయన చూపించిన దారి ఏంటంటే ధైర్యం వీరత్వం ప్రేమతో నిండి ఉంటుంది మురుగన్ ఎను பார்த்து தான் இன்னைக்கு நான் இந்த இடத்துல పనికి నాకు அவர் முருகன் చూపించిన దారిలో నడిస్తే విజయమే వస్తుంది మంచి కోసం మార్పే తెస్తుంది మురుగన్ காட்டின வழியில் நாம் நடந்தால் நாம நடந்தா நல்லதே நடக்கும் வெற்றியே நடக்கும் நமக்கு எல்லாமே நல்லதே நடக்கும் வெற்றி தான் நடக்கும்ன்றத அவர் சொங்க அண்ணன் சொல்றாங்க தாரி கஷ்டமானது காணி பலான் தைரியா நிம்பேதி அணுக்குன்னது சாதிச்சது இந்த பாதை மிக மிக கடினமானது ஆனா இந்த பாதையை நம்ம தான் ஆகணும் அதுக்கு வந்துட்டு முருகனை நினச்சி நம்ம கடுமையாக போராடி நிச்சயமாக வெற்றி அடைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு போகணும்னு சொல்கிறாங்க மனம் வெள்ளை தா மன எச்சுக்காரோ சத்ருவுல அராச்சகும் உண்டாய் பயப்படுத்தி காணி வீரவேல் வெற்றிவேல் முருகன் தோடுட மனக்கேன் பயம் நம்முடைய பாதையில் ராஜசேஷர்கள் கடுமையான கொடுமையான ராஜசேஷர்கள் இருக்கிறாங்க அந்த பாதையில நாம போகுறது வீரவேல் வெற்றிவேல் என்று சொன்னால் அந்த ராஜசேஷர்கள் கொடுமையானவர்கள் ஓடி போய் விடுவார்கள் என்று கூறுகின்றார் மார்பு అనేది ఒకటి ఈ రోజు మనం అందరం ఇక్కడ ఉన్నాం వి గాథర్డ్ హియర్ కానీ మార్పు తీసుకురావడానికి ఆ మార్పుని తీసుకురావడం సాధ్యం అంత ఈజీ తేలిక కాదు కానీ మనం కలిసి కట్టుగా நிலபடி போராட்டத்தேனே வஸ்துந்தை மனம் அனுக்கொண்ட மஞ்சி மார்பு நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேற வேண்டுமென்றால் நிச்சயமாக நாம் ஒன்றாக இணைந்து தான் இதற்கு இந்து துகளாக போராட வேண்டும் என்று சொல்கிறார் அப்படி ஒற்றுமையாக நாம் போராடினால் நிச்சயமாக நமக்கு வெற்றி கிடைக்கும் என்று கூறுகிறார் இந்த காலத்துக்கு பொருத்தமான எனக்கு பிடித்த திருக்குறள் ஒன்று உள்ளது அந்த குரல் சொல்கிறது சுண்டலிகள் ஆயிரக்கணக்கில் படை எடுத்தாலும் ஒரு நாகுபாம்பு பார்த்து சீறினால் போதும் அந்த எலிக்கூட்டம் காணாத போய்விடும் அதுபோல நமது எதிரிகள் அதுபோல நமது எதிரிகள் எவ்வளவு பெயர் இருந்தாலும் முருகனின் தந்தை சிவபெருமான் கழுத்தில் உள்ள நாகம் பார்த்தாலே போதும் காணாத போய் விடுவார்கள் உங்களுக்கு ட்ரான்ஸ்லேட் பண்ணணும்னு தேவையில்லை எனவே மாற்றம் எனவே மாற்றம் வருவது உறுதி சேஞ்ச் பவுண்ட் டு ஹேப்பன் மார்பு తద్యం మనం అనుకున్నది సాధిస్తాం மன ధర్మానికి నిలబడతాం అని తెలియజేసుకుంటూ நன்றி வணக்கம் மாற்றம் ஒன்று மாறாதது நிச்சயமாக தர்மத்தின் தலைமை நிறை நின்று தர்மத்தின் பாதை நின்று நாம் ஜெயிக்க தான் போகிறோம் ஜெயித்து காட்டுவோம் என்று கூறி நான் வணக்கம் கூறுகிறேன் முருகனை நம்பினால் வெற்றி தான் முருகனை நம்பினால் உயர்வுதான் முருகனை நம்பினால் எழுச்சுதான் அந்த வேல் முருகனுக்கு அந்த வீரவேல் முருகனுக்கு அரோகரா அந்த சூரவேல் முருகனுக்கு அரோகரா நன்றி வணக்கம்